வணக்கம், என் பெயர் சுஜிதா விவேக். நான் பிஎஸ்சி முடிச்சிருக்கேன். நான் குடவாசல் திருவாரூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். ஜோதிடத்து மேலே ஆர்வம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போது யூடியூப்பில் சம்பத் சார் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி, அப்புறம் சாந்தி தேவ் மேம் வீடியோவும் பார்த்தேன். உடனே ஏஎல்பியில் என்னை நான் இணைச்சிக்கிட்டேன். ஏஎல்பியில் சேரும்போது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அறுபத்தி நாலு வீடியோ கொடுத்துட்றாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போதே நமக்கு ராசின்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, அதனுடைய ஆதிபத்தியம்னா என்னன்னு ஒவ்வொரு வீடியோவும் நம்ம பார்க்கும்போதே பாதி அதிலே உணர்த்திடுறாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அறுபத்தி நாலு வீடியோக்கள் அவ்வளவு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறமா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி இருக்கும், என்ன இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்போது மொதல் நாள் கிளாஸ்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு இதுவாக, அன்பாக, பொறுமையாக, அந்த முகத்தில் ஒன்றுமே ஒரு சிறிதளவு கோபம் கூட தெரியாமல் அவ்வளோ பொறுமையாக நடத்துனாங்க. அதுவும் சாந்தகுமார் சாரை சொல்லியே ஆகணும். எத் எத்தனை கிளாஸ் இருந்தாலும் சாந்தகுமார் சார் அவ்வளோ பொறுமையாக நடத்தும் போது ஆச்சரியமாக இருக்கும். அப்புறமா மற்ற அனைத்து ஆசிரியர்களுமே, சாந்திதேவ் மேம், சத்யா சார், எல்லா ஆசிரியர்களுமே, உமா வெங்கட் மேடம், எல்லாருமே ஒவ்வொரு நாளும் நடத்தும் போதும் அவ்வளவு நம்ம அடுத்த நாள் கிளாஸ் நல்லாயிருக்கும், அடுத்த நாள் கிளாஸ் எப்போ உட்காருவோம் அப்படி தான் எனக்கு இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் கோச் மேம் கோச் மேம் பார்த்தீங்கன்னா எப் எப்போ நம்ம அனுப்புனாலும், என்ன நம்ம தப்பாக சொன்னாலும் அதுக்கு கரெக்டாக இப்படி செய்யுங்க, இதை செய்யுங்கன்னு அவரும் அவ்வளவு பொறுமையாக பேசும்போது ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி இந்த பதினஞ்சு நாள் முடிஞ்சு அடுத்த பதினாலு முப்பது நாள் முடிஞ்சிச்சுன்னே தெரியலை. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் இதெல்லாம் கொடுத்த ALP ஆஃபீஸு ஏஎல்பியை கொடுத்த pothuvudaimoorrthy ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். சாஃப்ட்வேர் உருவாக்கி இதுக்காக அவர் எவ்வளவு கடினப்பட்டு இந்த சாஃப்ட்வேர் உருவாக்கி மக்களுக்காக கொடுக்கணுங்கிற அந்த எண்ணம் வந்து நான் உண்மையிலே சாருக்கு ரொம்ப நன்றி நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறமா ALP வருவதுக்கு முன்னாடி எனக்கு இதை பற்றி தெரியாது. ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன. ஆனால் இப்போது என்னுடைய ராசியை, என்னுடைய நட்சத்திரம் இப்போ எங்கே இருக்குது, எந்த கட்டத்தில் நம்ம இப்போ என்ன பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், இப்போ அடுத்தது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒவ்வொன்றுமே அந்த ALP அட்சய லக்கண பத்ததிங்கிற அந்த முறையை உருவாக்கின பொது pothuvudaimoorrthy ஐயாவுக்கு நன்றிகள் பல சொன்னாலும் மிகாது.
இப்போ ALP பார்க்கும்போது என்னுடைய குடும்ப நண்பர்களுக்கு, என்னுடைய குடும்பத்துக்கெல்லாம் பார்க்கும்போதே ஆச்சரியமாக இருக்கும். நம்ம ஏன் இப்படி பண்ணணும், இந்த தப்பு பண்ணாமல் இருந்திருக்கலாமே, பண்ணதால தான் இவ்வளவு பிரச்சனையா, அந்த ஒரு நாள் நம்ம அந்த முடிவை எடுத்துடலாமல் இருந்திருக்கலாமே அப்படிங்கும்போது யோசிக்கும்போது கிரகங்கள் எவ்வளவு நம்மளோட விளையாண்டுருக்கு அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. கிரகங்களோட நானும் விளையாடணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் எப்போ கிரகங்கள் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ விளையாண்டுச்சோ கிரகங்களோட நம்மளும் பயணிக்கணும், நம்மளும் கிரகங்களோட விளையாடணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு ரொம்ப நாளாகவே இருந்துச்சு. நம்ம ஒவ்வொரு கஷ்டப்படும் போதும் இந்த கிரகங்களோட நம்ம எப்போ விளையாடுறது, இத்தனை நாற்பது வருடமாக விளையாண்டுட்டாங்க, நம்ம கிரகங்களோட விளையாடணும்னு நான் ஆசைப்படுறேன். கிரகங்கள் இதை தான் பண்ணுன்னு தெரியும் போது நம்ம அதுக்கான ஒரு இதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கிட்டு ஓகே இது நம்ம தப்பா சரியா அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நான் இந்த ஏஎல்பிக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் உண்மையிலே நான் என்னையே மாற்றிக்கிட்டு இருக்கேன். எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம். நான் மற்றவங்கள சொல்லுவேன், இவங்க தான் நம்ம இவங்களால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவேன். அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, எல்லா பிரச்சனைக்குமே நான் மட்டுமே காரணம். அதனால் என்னுடைய கர்மா, என்னுடைய தாய் வழி தந்தை வழி கர்மா, அதனால் வந்து நான் இவ்வளோ கடினப்படுறேன். எல்லாத்துக்குமே கடவுள் நமக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இந்த ALpsoftware கொடுத்ததா இருக்கட்டும், இந்த ஏஎல்பிங்கிறத கண்டுபிடிச்ச pothuvudaimoorrthy ஐயாவுக்கு கோடான கோடி நன்றியை சொல்லிக்கிறோம். ஆசிரியர்கள் அனைவருக்கும் என் நன்றியை நான் இப்போ சொல்லிக்கிறேன். கோச் மேம், பிரியா மேம்க்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த ஏஎல்பிங்கிறத பிரபஞ்சம் எனக்கு காட்டி கொடுத்ததுக்கு. ஏன்னா எவ்வளவோ நம்ம வீடியோஸ் பார்க்குறோம், இந்த வீடியோஸ் நமக்கு இது வரணுங்கிறது அந்த பிரபஞ்சம் முடிவு பண்ணாதான் நம்ம அதை பார்க்கறதுக்கே தகுதி இருக்கும். அந்த வீடியோஸை நமக்கு காமிச்சு, இது அந்த குருவை காமிச்சு, அந்த குருவை தேடி வந்தாப்புல நம்ம போய் இணைஞ்சிருக்கோம். உண்மையிலே நான் இந்த குடும்பத்தில் சேர்ந்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதுலேயும் நான் தொடர்ந்து பயணிப்பேன். எனக்கு ALP குடும்பத்தில் இணைச்சதுக்கே நான் பிரபஞ்சத்துக்கு ரொம்ப நான் நன்றி கூறிக்கிறேன். இனிமேல் ஒவ்வொரு ஜாதகம் பார்க்கும்போதும் ராசினா என்ன, நட்சத்திரம் என்னன்னா, இது ஏன் இந்த கட்டத்தில் இந்த கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருந்த காலம் போய் இந்த கட்டத்தில் இது இருக்குது, இதனால நமக்கு இவ்வளோ பிரச்சனை, நம்ம அமைதியாக போவோம், இந்த இடத்துல நம்ம கரெக்டாக செய்வோம் அப்படிங்கிறத எனக்கு புரிய வச்சதுக்கு இந்த ALP குடும்பத்துக்கு என் மனமார்ந்த நன்றியை கூறிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். pothuvudaimoorrthy ஐயாவுக்கு நான் நன்றியை கூறிக்கிறேன்.